இந்த ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தடுத்து நிற்க சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசு வலியுறுத்தினார் ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறதற்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாக மக்களவை தேர்தலில் நாற்பது இடங்களில் அதிமுக மாபெரும் வெற்றி பெறும் கோவையில் பேட்டி மறைந்த முன்னாள் மேயர் தா மலரவன் வீட்டிற்கு இன்று மே இருபதாம் தேதி வந்த முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மலரவன் உருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார் பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருவரும் தள்ளுடைய அன்பை பெற்று பட்சித்தலைவர் காலத்திலும் சரி அம்மாவுடைய காலத்திலும் பல்வேறு பதவிகளை வகித்தவர் அவர் மறைவுற்ற செய்தி உண்மையிலேயே கழகத்திற்கு இழப்பு அவர் இருந்த காலத்தில் கோயமுத்தூர் மாவட்டம் கழகம் வளர்ச்சி பெறுவதற்கு இருந்து பணியாற்றியவர் அவருடைய மறைவின் காரணமாக அவருடைய குடும்பத்தாரை நான் இன்று நேரில் வந்து சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக இங்கே வந்தார் அவர் மேயராக இருந்து பணியாற்றினார் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றினார் அவர் மக்களுக்கு சேவை செய்து மக்களிடத்திலே மிகுந்த அன்பை பெற்ற நம் மலர் மலர்வருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மருத்துவ தெரிவித்துக் கொண்டேன் இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் உற்றா ருவநர்களுக்கும் நான் ஏற்கனவே ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்து இப்பொழுதும் அவருடைய குடும்பத்தரை நெய்யிலை சந்தித்து ஆழ்ந்த இரங்கத்தையும் இர இரங்கலத்தையும் இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக்கேன் இதில் வந்து ஒரு சின்ன செய்தி இந்த நேரத்தில் கேரள அரசு கேரள அரசு இடுக்கி மாவட்டத்தில் பெருங்குடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுவதாக செய்திகள் வந்துள்ளன இந்த சிலந்தி ஆற்றின் உற்பத்தியாகின்ற ஆகின்ற நீர் தான் அமராவதி அணைக்கு வருகிறது சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்பட்டுவிட்டால் அமராவதி அணைக்கு வருகின்ற நீர் வெற்றிவிடும் அதில் பாசனம் பெறுகின்ற விவசாயிகள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் குடிநீர் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் அவை இந்த விடியா திமுக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த சிலந்தை ஆற்றின் குறுக்கே அணை தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருக்கின்றேன் இன்றைக்கு கர்நாடக அரசு மேகதாது அணியிலே தடுப்பணை கட்ட முயற்சிக்கின்றது அதையும் சட்டநிதியாக சந்தித்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் ஆந்திர அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டின்னு கட்டி கொண்டிருக்கின்றன கட்டப்பட்டு விட்டது பல இடத்துல மேலும் கட்டுவதற்கு முயற்சி செய்கிறால் அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மாநிலம் நீர் பற்றாக்குறை மாநிலம் அண்டை மாநிலத்தை சார்ந்துதான் நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆகவே இந்த விடியா திமுக அரசு இந்த கர்நாடக அரசு ஆந்திர அரசு கேரள அரசு அங்கு உற்பத்தியாகி தமிழகத்துக்கு வருகின்ற நீரை எந்த விதத்திலும் தடுக்க தடுக்காத சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் இப்பொழுது இந்த சிலந்த ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தடுத்து நிற்க சட்ட நீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசு வலியுறுத்துகிறேன் மாணவிகேதை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ஏகின்ற மழை நீர் ஒரு சுற்று நீர் கூட வீணாகக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டப்பட்டன அதை அம்மாவுடைய அரசு தொடர்ந்து தடுப்பணை கட்டுவதற்குண்டான முயற்சி எடுக்கப்பட்டது அம்மா இருக்கின்ற பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஆதங்கனூர் ஆதனூர் குமாரமங்கலத்துல தடுப்பணை கட்டணும் கதவணையோட தடுப்பணை கட்டணும் ஒரு டீம்ஸ் தண்ணீர் தேய்க்கின்ற அளவிற்கு அது முடிகின்ற தருவாய் இருக்கின்றது அதோட அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கரூர் மாவட்டத்துல நஞ்சை போலூர்ல ஒரு காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணையோடு தடுப்பணை கட்டுகின்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டோம் நானூறு கோடி ரூபாயில் அதுவும் கொள்ள இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இப்படி எங்கெங்கெல்லாம் தண்ணீரை தேக்க முடியுமோ அங்கெல்லாம் உபரியாக இருக்கின்ற நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கடும் முயற்சி எடுத்தது அதுக்குண்டான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது ஆனால் விடியா திமுக அரசு வந்த பிறகு பல தடுப்பணை கட்டுவதாக தேர்வு அறிக்கையை வெளியிட்டார்கள் இதுவரைக்கும் எந்த தடுப்பணையும் கட்டப்பட்டதாக தெரியவில்லை அதோடு பவானி சாகரில் இருந்து பவானி சாகர் இருந்து பவானி வரை ஆறு தடுப்பணை கட்டுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது அதில் ஒரு தடுப்பணை தான் கட்டப்பட்டதாக தெரிகிறது மற்ற தடுப்ப தடுப்பணை எல்லாம் அடிக்கல் நாட்டப்பட்ட அதிமுக அரசு அடிக்கல் அடிக்கல் நாட்டப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் ஆக அவள் அவள் விட்டது தடுப்பணையும் கட்டவில்லை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட தடுப்பணைகளும் கைவிட்டப்பட்டு இதுதான் அந்த ஆட்சியுடைய ரெண்டு பேருக்கு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் ஓட்டு இருக்குன்னா ஒருத்தருக்கு ஓட்டுல ஒருத்தருக்கு என்ட்ரின்னு பல பேர்த்த நீக்கிட்டாங்க குறிப்பா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க அது கோவை மாவட்டத்துல பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது அதே வீட்டில் வசிக்கிறாங்க அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கி இருக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டாங்க ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூத்த தேர்தல் முடிந்த ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க ஆனா அதுலயே மிகப்பெரிய குளறுபடியா இருக்குது இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பாங்க ஆனா இப்போ அறிவிப்பிலேயே பல குளறுபடி இருக்குது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்குது அதோட அங்காங்க இந்த வா தேர்தல் என்னும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா சிசிடி கேமரா இயங்காத போகுது இது வரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை இதற்கு முன்னாடி தேர்தல் நடந்திருக்குது வாக்கு என்னும் மையத்துல அங்கங்கே பொருத்தப்பட்ட சிசிடி கேமரா முழுமையாக இயங்கியது எந்த தடைப தடையும் இல்லாமல் ஆனால் இந்த ஆட்சியிலும் சரி இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்ய தெரியல நாலாம் தேதி தெரியும் எத்தனை சீட் தேய்க்கணும் அது வரைக்கும் அவர்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறும் ಎಲ್ಲ ವಾಯಪು ಪ್ರಗಾಸಮಾ ಮಾಡಿ